விடுதலை படம் ஷூட்டிங் செய்த சிறுமலைக்கு போகணும் நினைக்கிறீங்களா? சுற்றுலா மட்டும் செல்லாமல் ஆன்மீக தலமாகவும் சேர்த்து பார்த்து விடலாம் இந்த பதிவில். பிரதோஷ நாளில் இங்கே சென்றால் மிகவும் சிறப்பு. கடல் மட்டத்திலிருந்து 1600 மீட்டர் உயரத்தில் 18 கொண்டை ஊசி வளைவுகளை கொண்ட மூலிகைகள் நிறைந்த மலையாக சிறுமலை காணப்படுகிறது. அனுமன் இலங்கைக்கு சஞ்சீவி மலையை தூக்கிச் செல்லும் வழியில் அதில் இருந்து ஒரு பகுதி கீழே விழுந்தது. இதுவே சிறுமலை என அழைக்கப்படுவதாக புராணங்களில் கூறப்படுகிறது. உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் புள்ளிமான், குரைக்கும் மான் மற்றும் எலிமான், காட்டுப்பன்றி, காட்டு எருமை, கரடி, நரி மற்றும் சிறுத்தை காண முடியும். அன்னை வேளாங்கண்ணி தேவாலயம் செப்டம்பர் மாதம் ஆரோக்கிய மாதா திருவிழா கொடியேற்றத்துடன் நடைபெறும். சிறுமலை நீர்த்தேக்கம். இந்த நீர்த்தேக்கம் இயற்கையாக அமைந்தது அல்ல, செயற்கையாக உருவாக்கப்பட்டது. நீர்மட்டம் அதிகமாக இருந்தால் இங்கு படகு சவாரி செல்லலாம். உயர் கோபுரம் 17வது கொண்டை ஊசி வளைவில் அமைந்துள்ளது. அங்கிருந்து கீழே தெரியும் அற்புதமான இயற்கை காட்சிகளை கண்டுகளிக்க மிகவும் அருமையான இடம். சாத்தையாறு சிறுமலை பகுதியில் தோன்றி வைகையில் கலக்கும் ஒரு துணையாறு ஆகும். காந்தி எஸ்டேட் சிறுமலையில் 1000 ஏக்கர்களை கொண்டு அமைந்துள்ளது. இதிலிருந்து 3 ஆறுகளும் 2 நீர்வீழ்ச்சிகளும் உள்ளன. இப்பகுதியில் 120 to 132 centimetre October, November மாதங்களில் மழையாக பொழிகிறது. மருத்துவ தாவரங்களை உள்ளடக்கிய இயற்கை வளமாக உள்ளது. எல்லாம் பார்த்து முடித்த பிறகு சரியாக 3 மணிக்கு மேல அகஸ்தியர்புரம் என அழைக்கப்பட்ட அகஸ்தியர் சித்தர் இங்கு தங்கியிருந்ததால் இப்பகுதி அகஸ்தியர்புரம் என அழைக்கப்படுகிறது. பழங்காலம் முதல் பல்வேறு சித்தர்கள் வசித்த இடமாக கருதப்படுகிறது. சிறுமலையிலேயே மிக உயர்ந்த அகஸ்தியர்புரத்தில் வெள்ளிமலை. இம்மலையின் உச்சி முழுவதும் வெள்ளியாக இருந்தது. கலியுகத்தில் மக்களால் இது திருடப்பட்டுவிடும் என்பதால் அகஸ்தியர் இதனை பாறை கல்லாகி மாற்றிவிட்டதாக கூறுகின்றனர். இம்மலையின் உச்சியில்தான் 500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிவலிங்கம் காணப்படுகிறது. 30 முதல் 45 வரை நிமிடங்கள் நடந்து சென்று இவ்வுச்சியை அடையலாம். வெள்ளிமலையில் கைலாசமாய் காட்சியளிக்கும் தென்னாடுடைய சிவனை பிரதோஷ பூஜை பூஜித்து பலன் பெற்று திரும்பி பெரிய லாட்ஜ் வசதிகள் இல்லாவிட்டாலும் சின்ன குடில் மற்றும் காட்டேஜில் தங்கி இரவு பொழுதை கழிக்கலாம். சிறுமலை மலை வாழை இங்கே ரொம்ப ஃபேமஸ். பழனியில் உள்ள முருகன் கோவிலில் பஞ்சாமிர்தம், பிரசாதம் அல்லது பிரதிஷ்டை செய்யப்பட்ட உணவு தயாரிப்பதில் பயன்படுத்தப்படுகிறது. ஊர் திரும்பும் முன்பு எலுமிச்சம்பழம், வாழைப்பழம், பலாப்பழம், தேன் வாங்கி ஊருக்கு திரும்பலாம். பயோடைவர்சிட்டி பார்க் திறந்தால் ரொம்ப பிஸியான டூரிஸ்ட் ஸ்பாட் ஆகிவிடும் என்பதே நிதர்சனமான உண்மை.